நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த புகைப்படம் ஒன்றும் எடிட் செய்யப்பட்ட புகைப்படமோ இல்லை ஒரு திரைப்பட காட்சிக்காக எடுத்தப்பட்ட ஒரு புகைப்படமோ கிடையாதுங்க. நம்மள மாதிரியே இந்த உலகத்தில் வாழுற ஒரு சக மனிதன் செய்யக்கூடிய ஒரு காரியம்தான் அது. இந்த உலகம் எல்லாருக்குமே சமம் கிடையாதுங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கு. அந்த நபர் நைஜீரியாவை சார்ந்தவருங்க. பஞ்சம், ஒரு சொட்டு கூட குடிக்க தண்ணி கிடையாதுங்க. அந்த மாட்டோட கோமியத்தையாவது குடிச்சு தாகத்தை தீர்த்துக்கலாம் அப்படின்னு அந்த நபர் அந்த காரியத்தை செய்கிறாருங்க. அந்த மாட்டோட சாணம் எடுத்து சாப்பிட்டு நான் பசியை போக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அந்த மாட்டை அவர் கொன்று அது மூலியமா பசியை போக்கிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி. அந்த மாட்டை அடிச்சு கொல்ற அளவுக்கு கூட அவர் உடம்புல சக்தி கிடையாதுங்க. அதுதான் உண்மை. ஏன் அந்த நைஜீரியாவில் இப்பேற்பட்ட ஒரு பஞ்சம் இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? ஹைட்ரோ கார்பன் திட்டம், காற்று பூராவுமே மாசுவாச்சு, மழை நீர் கிடையாது, நிலத்தடி நீரோட வளங்களும் அழிக்கப்பட்டது. நைஜீரியாவில் அப்படிதான் நடந்தது. அதோட விளைபாடாக தான் அந்த நாட்டில் இப்பேற்பட்ட கோரமான ஒரு பஞ்சம் நடக்குதுங்க. இந்த வீடியோலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சோகமாக இருப்பீங்க. கஷ்டம் அப்படின்றது நீங்கள் படுறதை விட இன்னும் கொடூரமாக இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பிரதிபிம்பம் தான் இந்த தொகுப்பு. இந்த வீடியோவை இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.